Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். 2024 மக்களவை தேர்தல் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை தான் நம்ம வீடியோக்களில் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் ஒரு முக்கியமான தொகுதியை பற்றி தான் பார்க்க போறோம். அது எந்த தொகுதி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து வீடியோ பாருங்க. தமிழ்நாட்டில் மக்களவை தொகுதிகளில் ஒன்றான தூத்துக்குடி தொகுதியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். தூத்துக்குடியில யாரெல்லாம் போட்டியிடுறாங்க, அந்த போட்டியாளர்கள் எந்தெந்த பிரச்சாரங்கள் மேற்கொள்றாங்க, எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, இந்த தொகுதியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அந்த வகையில அதிமுக சார்பில் சிவசாமி வேலுமணி அவர்கள் போட்டியிடுறாங்க. திமுக கட்சி சார்பில் கனிமொழி அவர்கள் போட்டியிடுறாங்க. பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழக மாநில காங்கிரஸ் சார்பாக விஜயசீலன் அவர்கள் போட்டியிடுறாங்க. அது மட்டும் இல்லாம naam tamilar katchi சார்பாக ரொவினா ரூத் ஜென் அவர்கள் இந்த தூத்துக்குடி தொகுதியில போட்டியிடுறாங்க. தூத்துக்குடியின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 14,02,300 பேர். பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கை 7,12,098 பேர். ஆண் வாக்காளர்களின் எண்ணிக்கை 6,90,106 பேர். மூன்றாம் பாலினத்தோரின் எண்ணிக்கை 96 பேர். என்ன மொத்தமாவே தூத்துக்குடி தொகுதியில 96 பேர் தான் இருக்காங்களா மூன்றாம் பாலினத்தோர் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த ஊர்ல 96 பேர் தான் வந்து ரிஜிஸ்டரே பண்ணியிருக்காங்க. சிவசாமி வேலுமணியை பத்திய ஒரு சுவாரஸ்யமான செய்தியும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கே கட்சியினர் இவங்களை வந்து 8th class pass பண்ண வேட்பாளர் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட எலெக்ஷன் வேட்பு மனுல வந்து இவங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் 8th கிளாஸ்ன்னு இருக்கு. ஆனா இவங்க வந்து அவங்களோட சோஷியல் மீடியால இருக்கட்டும் மற்ற இடத்துலயுமே வந்து இவங்களோட பயோடேட்டால சித்தா டாக்டர் தான் போட்டிருக்கு. ஒரு டிப்ளமோ கோர்ஸ் பண்றதா இருந்தாலுமே ஒரு 10th class pass பண்ணிருக்கணுங்கிறது மினிமம் குவாலிஃபிகேஷனா இருக்கு. அதனால இவங்களுக்கு மேல வந்து டிஎம்கே கட்சியினர் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இருந்தாலுமே டிஇஓ, அதாங்க டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து இவங்களோட வேட்பு மனுவை அக்செப்ட் தான் பண்ணியிருக்காங்க. இதான் வந்து இவங்களை பத்தின ஒரு சுவாரஸ்யமான தகவல். இப்போ தூத்துக்குடி வேட்பாளர்கள் பற்றிய செய்திகளை பத்தி பார்க்கலாம். அந்த வகையில அதிமுக சார்பில் போட்டியிடும் சிவசாமி வேலுமணி, வயது 42, இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா அறிவியலை பத்தி படிச்சிருக்காங்க. இவங்க இப்போ கோவில்பட்டி அருகே இருக்கிற சந்தையில மக்களுக்கு காய்கறி வித்தும் அங்க இருக்கிற வியாபாரிகளுக்கு துண்டு பிரசுரம் கொடுத்தும் பிரச்சாரம் செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக திமுக கட்சியின் வேட்பாளரான கனிமொழி அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். கனிமொழிக்கு வயசு 56. இவங்க பத்திரிகைக்கு படிச்சிருக்காங்க. இவங்க 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே தொகுதியான தூத்துக்குடியில நின்று வெற்றியும் பெற்றிருக்காங்க. சோ இது இரண்டாவது முறையாக தூத்துக்குடி தொகுதியில இவங்க நிக்கிறாங்க. அடுத்ததாக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழக மாநில காங்கிரஸ் சார்பில் நிற்கக்கூடிய விஜயசீலன் அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஈரோடு, ஸ்ரீபெரும்புத்தூர், தூத்துக்குடி மாவட்டத்துக்கு எலெக்ஷன் கமிஷன் அதாவது சைக்கிள் சின்னத்தை தான் வந்து கொடுத்திருக்காங்க. கொடுத்திருக்கிற நிலையில இப்போ விஜயசீலன் தூத்துக்குடி கலெக்டரேட்டுக்கு சைக்கிள்லயே போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு.
அடுத்ததாக naam tamilar katchi சார்பாக போட்டியிடும் ரொவினா ரூத் ஜேன், கட்சி தலைவரான சீமான் அவர்களும் ரொவினா ரூத் ஜேனும் தூத்துக்குடி தொகுதியில பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காங்க. தூத்துக்குடி மக்களின் கோரிக்கைகள் என்னெல்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பகுதியில நெரிசலை போக்குறதுக்காக சுரங்கப்பாதை, மேம்பாலம், புதை சாக்கடை பணிகள் எல்லாம் விரைந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடி விமான நிலையம் மற்றும் வஉசி துறைமுகத்தை வந்து விரிவாக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. புதியமுத்தூரில் ஆயத்த ஆடை பூங்கா வைக்கணும்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் பல ஆண்டுகளா கோரிக்கை வச்சிருக்காங்க. தூத்துக்குடி பகுதி மக்கள் இந்த பகுதியில அதிகமான ரயில் சேவைகள் வேணும்னு, திருச்செந்தூர் பகுதியில அடிப்படை வசதிகள் வேணும் அப்படின்னு சொல்லியும் இந்த பகுதி மக்கள் வந்து நீண்ட காலமா கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. ஸ்ரீவைகுண்டம் பகுதியில வாழைத்தர பதப்படுத்துறதுக்காக ஒரு நிலையம் ஒண்ணு வச்சு தரோம்னு சொல்லி வாக்குறுதிகள் கொடுத்தது இன்னும் வாக்குறுதியாவே இருக்கிறது வந்து மக்கள் மனசுல வந்து ஒரு அதிருப்தியை வந்து உருவாக்கியிருக்கு. இந்த நீண்ட கால கோரிக்கைகள் எல்லாத்தையும் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த மக்கள் வந்து எதிர்பார்க்கறாங்க. தூத்துக்குடி வேட்பாளர்கள் பத்தின செய்திகளை இன்னைக்கு பார்த்தோம். இந்த வேட்பாளர்கள்ல யாரு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு தொகுதியை பத்தின செய்திகளோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க ஸ்வேதா. நன்றி, வணக்கம்.